மழைக்காலம் தொடங்கினாலே புதிய வகை நோய்கள் பரவுவது வாடிக்கை. அந்த பட்டியலில் விலங்குகளிடம் இருந்து மனிதர்களுக்கு பரவும் எலிக்காய்ச்சல் ஒரு சில மாநிலங்களில் தற்போது பரவி வருகிறது. தமிழ்நாட்டிலும் மழைக்காலம் தொடங்க உள்ள நிலையில் எலிக்காய்ச்சல் எதனால் ஏற்படுகிறது, அதன் பாதிப்புகள் என்ன, எலிக்காய்ச்சல் வராமல் பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்பது குறித்து விளக்குகிறார் நுண்ணுயிரியல் வல்லுநர் மருத்துவர் தேவசேனா.
இது எதுக்கு ரேட் ஃபீவர்னு சொல்கிறாங்க இந்த லெப்டோஸ்பைரோசிஸ்னால், இது எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா ரேட் யூரின் வழியாக. எங்கன்னா ஒரு தேங்கின தண்ணீரில், ஸ்டாக்னன்ட் வாட்டரில், மழை தண்ணியில், எஸ்பெஷலி டியூரிங் ரெய்னி சீசனில் this plenty of stagnation of water and floods டைம்லேயும் stagnation of water இருக்கும். அங்கே ரேட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அதோட யூரின்லேருந்து இந்த வழியாக லெப்டோஸ்பைரா வரும். நமக்கு எப்படி அது ரீச் ஆகும்னா, நம்ம பேர் ஃபுட்டாக இது ஷூஸ் எல்லாம் போடாமல் இந்த தண்ணியில் நடக்கிறப்போ நமக்கு ஏதாவது கட் இன்ஜுரி, காலில் ஒரு காயமோ இல்லை சின்ன ஸ்க்ராட்ச் இருந்தால் கூட அது வழியாக இது நம்ம உள்ள உடம்புக்குள்ளே போகுது. ரேட் யூரினில் மட்டும் இல்லை, இது pigs urine, cattle urine and dogs urine வழியாக கூட போகும். பட் மெயின்லி த்ரூ ரேட்ஸ் யூரின்னால இது ரேட் ஃபீவர். ஃபஸ்ட்டு வீக்கில் இது fever, headache, myalgia, severe muscle pain கூட இருக்கும். செகண்ட் வீக்கில் அப்படியே ஜாண்டிஸ் வரும், மஞ்சக்காமலை சிவியராக வரும், கண் ஸ்கின் எல்லாமே எல்லோவாக இருக்கும். அப்புறம் இது என்னென்ன மெயின் ஆர்கன்ஸை அஃபெக்ட் பண்ணுன்னா, இது வந்து நம்ம லிவரை மெயினாக அஃபெக்ட் பண்ணும். அப்புறம் வந்து நம்ம கிட்னியை, அதை கிட்னி அஃபெக்ட் கிட்னிஸை அஃபெக்ட் பண்ணும்போது it goes on to renal failure. That is first வந்து ஏகேஏ அக்யூட் கிட்னி இன்ஜுரி மாதிரி வந்துட்டு அப்புறம் க்ரானிக் கிட்னி டிசீஸாக போயிடும். அப்புறம் நம்ம பிரெயினை அஃபெக்ட் பண்ணும், ஏசெப்டிக் மெனிஞ்சைட்டிஸ்னு இதுக்கு பேர். Fever and headache and muscle pain இருக்கிறப்பே வந்தால் நம்ம லெப்டோஸ்பைரோசிஸ்க்கு நிறைய டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட் பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துடலாம். லேட் ஆக ஆக அந்த ஜாண்டிஸ் சிவியராக வந்து இந்த ஆர்கன்ஸ் மூணு இம்பார்ட்டண்ட் ஆர்கன்ஸை டெஸ்ட்ராய் பண்ணும். ஸ்விம் பண்ணால் கன்ஜங்டிவா வழியாக போகிறது, it causes profuse conjunctivitis ஒரு சிம்டம் தான். கன்ஜங்டிவா வழியாகவும் போகும், மவுத் வழியாகவும் போகும், and it can lead on to leptospirosis. அப்புறம் இந்த தண்ணியில் டிஸ்இன்ஃபெக்டன்ட் ஸ்ப்ரேயும் போடலாம். ஸோ அது ஸ்டெரைல் ஆயிரும், அந்த leptospira bacteria I mean it will be destroyed. அப்புறம் இந்த ரேட்ஸ் எல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிட்டாலே நம்ம we can save so many people.